வணக்கம் நண்பர்களே. நாளை வரவிருக்கும் அமாவாசையானது 100 வருடத்திற்கு ஒரு முறை வரவிருக்கும் அமாவாசை. இந்த அமாவாசை நாட்களில் நீங்கள் இரண்டே இரண்டு விஷயங்கள் மட்டும் செய்ய வேண்டியது என்னவென்றால், தானம். அதாவது காகத்திற்கு நீங்கள் பச்சை பயிரை இரவில் ஊற வைத்து அதனை மிக்சியில் நன்றாக அரைத்து நாட்டு சர்க்கரை நெய் மிக்ஸ் செய்து அரைத்த பின்பு அதனை நல்லா நம்ம திதி கொடுக்கும்போது பிண்டம் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி உண்டையாக செய்து அதில் சிறிதாக எள்ளை மிக்ஸ் செய்து சிறு சிறு பிண்டங்களை செய்து நம்ம பித்ருக்கள், இப்போ யாரெல்லாம் நம்ம முன்னோர்கள் இருக்காங்க இல்லையா, தாத்தா பாட்டி முப்பாட்டை, இந்த மாதிரி 18 தலைமுறையில் தெரிந்த நபர்களுடைய பேரெல்லாம் சொல்லிக்கொண்டு சிறு சிறிய சிறு சிறிய உண்டையாக செய்து கொண்டு ஒரு வாழை இலையை போட்டு வைத்து நன்றாக உங்களுடைய முன்னோர்கள் பித்ருக்களை வணங்கிவிட்டு, என்னுடைய நான் செய்த பாவ கர்மங்கள் அனைத்தும் விலகட்டும், எனது வாழ்க்கையில் வெற்றி வரட்டும், எனது கர்மக்கள் அனைத்தும் தீரட்டும் என்று நம்மளுடைய பித்ருக்கள் நினைத்து கொண்டு நீங்கள் இந்த பிண்டத்தை காகத்திற்கு வைத்து ஒரு கிண்ணத்தில் காகத்திற்கு தண்ணீரை வைத்து நீங்கள் வணங்கி காகம் உணவை எடுத்து சென்றால் உங்கள் கை மூலயமாக காகம் உணவை நன்றாக அருந்திவிட்டு சென்றது என்றால் உங்களுக்கு பிடித்த அனைத்து பித்ரு தோஷங்களும் தீரும். நன்றி, வணக்கம். எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைபர் செய்து கொள்ளுங்கள். மேலும் மேலும் உங்களுக்கு இது போன்ற மாந்திரிக தாந்திரிக விஷயங்கள், கணவன் மனைவி சேர்த்தல் பிரித்தல், காதல் திருமணம் சேர்த்தல் பிரித்தல், தொழில் வசியம், பில்லி சூனியம் வைத்தல் எடுத்தல், பேய் ஓட்டுதல், இது போன்ற மாந்திரிக விஷயங்கள் அனைத்தும் எங்களுடைய குருஜி அவர்களாக குமரன் குருஜி தேனி மாவட்டத்தில் உள்ளார். அவருடைய ஃபோன் நம்பர் நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். உங்களுக்கு ஃபோன் கான்டாக்ட் மூலமாகவும் நீங்கள் இவரிடம் ஃபோன் செய்து உங்களுக்கு உண்டான அனைத்து கஷ்டங்களையும் தீர்த்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நாளை வரவிருக்கும் அமாவாசையானது 100 வருடத்திற்கு ஒரு முறை வருகின்ற மிக